ஊட்டி மேல பியூட்டி, உன் பேரு என்னம்மா?
இன்னைக்கு ஸ்பெஷல் பியூட்டிக்கு பாட்டி சொன்ன மீன் குழம்பு.
இந்த காலத்துலலாம் நூறு வயசு நூற்றி பத்து வயசு வாழ்ந்தாங்கன்னா இந்த மாதிரி மருத்துவ உணவெல்லாம் உணவுலேயே எடுத்துக்கிறதுனால தான்.
பியூட்டி மீன் குழம்பு மட்டும் இல்லைங்க, நிறைய லூட்டிலாம் காத்துன்னு இருக்குது. மழை டவல மீன் குழம்புன்னா வேற லெவலு. இங்க பாரு, மழையே பெஞ்சுன்னு இருக்குது, இது வேற லெவல்பா. வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
இன்னைக்கு பியூட்டிக்கு பாட்டி சொன்ன மீன் குழம்பு.
பியூட்டிக்கு பாட்டி சொன்ன மீன் குழம்பா சொன்
மீன் குழம்பு
பியூட்டினா என்னடா?
அப்படின்னா பியூட்டினா பொண்ணுண்ணா.
பியூட்டினா பொண்ணு தானே?
சரி சரி, பியூட்டினா எப்படி சொல்கிறது? பியூட்டினா நல்லா இருக்கு பொண்ணு.
அப்புறம் அவர் பியூட்டிக்கு பாட்டி சொன்னன்றாரு. எந்த பியூட்டி யாருக்கு சொன்னது?
அதாவதுண்ணா, பியூட்டிக்கு மீன் குழம்பு செஞ்சு கொடுத்த பாட்டி,
ஆ,
பாட்டி.
பாட்டி செஞ்சு கொடுத்துருக்காங்க பியூட்டிக்கு. அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த தலைமுறைக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க பாட்டி, அப்படி சொல்ல வரேன்.
அப்படி சொல்ல வரீங்க.
என்ன மீன் போட்டு வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா எலிப்பாறை மீன் குழம்பு போட்டு மீன் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா வடி சாதம், அவிச்ச முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ரசம், அதை கூட மீன் குழம்பு.
ரச்சம்
கல்யாணம் அணி கேக்குண்ணா,
கல்யாணம்னாலே ஹனி தானடா?
அணிதானா?
ஹனிமூன் பார்த்துருக்கியா?
உனக்கு எப்படா வரும் அது? இந்த மூணு வரும், கொஞ்சம் மானம் இடிச்சிக்கின்னு இருக்குது.
மழை வர மாதிரி இருக்கு.
ஆமாம்,
இந்த வித்தியாசமான இவ்வளோ விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
பேர் சொல்ல வேணான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பத்தாவது வருட கல்யாண நாளுக்காக இவ்வளோ விருந்து கொடுக்குறாங்கண்ணா.
ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பத்து வருஷம் எப்படி சந்தோஷமாக இருந்தாங்களோ அதே மாதிரி நூறாண்டு காலம் வாழ்ந்து நோய் நொடி இல்லாத எந்த குறையும் இல்லாமல் பேரன் பேத்திகளாக பார்த்து இன்னும் அவங்க கையினால் நல்லா கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பத்தாவது வருட திருமண நாள் கொண்டாட வரும் தம்பதிகளுக்கு திருமண வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருமண நல்வாழ்த்துக்கள்ண்ணா. பாறையில சில வகையான பாறைகள்லாம் இருக்குண்ணா.
ம், கடப்பாறையா?
சிகப்பாறை, கல்பாறை, கடப்பாறை, கம்பிப்பாறை,
கடப்பாறை,
சொரிப்பாறை
ஆகாயப்பாறை, எல்லா பாறையும் இருக்குது. இது கடல் பாறையில் ஒரு சம்பந்தப்பட்டமான எலிப்பாறை.
எலிப்பாறை மீன் சொல்கிறாரு சாங். என்ன பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மீன் எப்படி இருக்கும்
பாறை மீன் இருக்கு இல்லைங்களா, அந்த வகையை சேர்ந்தது தான் இந்த எலிப்பாறை.
பாறை மீன்
பார்க்குறதுக்கு வந்து சதை நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும், நல்லா திக்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்சல் போட்டு கொண்டு போய் கொடுக்குறோம் இல்லையா, உடையாது குலையாது. என்னதான் நம்ம சேஃப்டியாக பார்சல் போட்டாலும் அவங்க பிரிக்கும் போது உடஞ்சிரும். இப்போ இந்த பாறை மீனை பொறுத்த வரைக்கும் அந்த உடையாது. அவங்க நம்ம எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி அவங்களுக்கு முழுசாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக எலிப்பாறை மீன் எடுத்திருக்கோம். அது இல்லாமல் அண்ணா சொல்லியிருப்பாரு, பியூட்டிக்கு கற்றுக் கொடுத்த பியூட்டிக்கு சொன்ன பாட்டி மீன் குழம்புன்னு.
பாட்டி பாட்டி மீன் குழம்பு
இது என்னன்னா அந்த காலத்துலாம் பார்த்தோம்னா மசாலா பொருட்கள் குறைவாகவும் சுவை நிறைவாகவும் செய்வாங்க. இந்த காலத்தில் என்ன பண்ணுவோம்னா மசாலா பொருட்களும் அதிகமாக இருக்கும், சுவையும் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த காலத்து பாரம்பரியம், அந்த பாரம்பரியத்தை தான் இன்றைக்கி நம்ம எடுத்து கொண்டு போய் இன்றைக்கி ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறோம்.
பியூட்டி மீன் குழம்பு மட்டும் இல்லைங்க, நிறையா லூட்டிலாம் காத்துன்னு இருக்குது. பார்க்குங்க,
பார்க்குங்க.
பாக்குங்க பாக்குங்க.
பார்க்கலாம் வாங்க.
ஊட்டி மேல பியூட்டி உன் பேரு என்னம்மா?
அப்படி போடு பாத்தி, என் பேரு பாத்திமா.
பாட்டுக்காக பேரைய மாத்திட்டாருண்ணா, பாத்திமான்னு மாத்திட்டாரு.
பாத்திமான்னு மாற்றிட்டாரா?
ஆனா இது பியூட்டி தான். பியூட்டிக்கு தேவையான பொருளை பார்க்கலாமா?
கண்டிப்பாக.
வீட்டுக்கு தேவையான பொருள், பாட்டி வைக்கிற குழம்புக்கு தேவையான பொருள் இல்லை.
பியூட்டிக்காக தானே வைக்கிறாங்க.
எலிப்பாறை மீன் ஒரே முள்ளு தான் இருக்கும் நடுவில்.
மீன் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குள்ளமாக இருக்கும், ஆனால் ரொம்ப சிவப்பாகவும் இருக்கும்.
ம் ம்
அதுதான் அந்த எலிப்பாறை மீன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சாப்பிட போகிறவங்கள சொல்கிறியா இல்லை மீனை பற்றி சொல்கிறியா?
அது இந்த சாப்பிட போகிறவங்களேன்னு தான் சொல்கிறேன், அப்படியே அப்படி தானே சொல்கிறேன்.
பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துருங்க மீன். இந்த மாதிரி நீங்களும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. இப்போ இதை குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை இப்போ பார்க்கலாம். செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், கடுகு கலப்பு, காஞ்ச மிளகா, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கல் உப்பு, மஞ்சள் பொடி, சோம்புத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், புளி, கொத்தமல்லி தழை.
வச்சிருக்க பொருள்லாம் பார்த்தா நார்மலாக உள்ள குழம்பு மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன பியூட்டிகிட்ட சொல்லியிருக்காங்க பாட்டி?
அதாவதுண்ணா சோம்பேறித்தனம் படாமல் வேலை செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ
அது ஃபஸ்ட்டு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா மீன் குழம்பு.
ஆ
மீன் குழம்புனாலே சின்ன வெங்காயம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு எழுபது எண்பது பேருக்கு சமைக்கிறோம். அந்த எண்பது பேருக்குமே சின்ன வெங்காயமே நம்ம பயன்படுத்துகிறோம். அதேமாதிரி பூண்டு, எவ்வளோ பூண்டு சேர்க்குறோமோ அவ்வளோவும் இந்த சுவை வந்து நல்லாயிருக்கும். அந்த காலத்தில் பார்த்தோம்னா அம்மியில் அரைப்பாங்க, இந்த காலத்தில் பார்த்தா மிக்சியில் அரைப்பாங்க. இதனால தான் பாரம்பரியம் மாறிட்டே வருது. இதெல்லாம் மாறக்கூடாதுன்னு சொல்லி தான் பாட்டி சொல்கிறாங்க.
கல்லில் அரைக்கும் போது அந்த கல்லும் தேயும் கொஞ்சம் கொஞ்சம். அந்த மணனுடைய அந்த கல்லுனுடைய மனம் குழம்புல வந்து வாசனை அருமையாக இருக்கும்.
அதுக்கு தானே கல் உப்பு போடுறோம்.
கல் உப்பு போட்டால் அந்த டேஸ்ட் வந்துருமா?
கண்டிப்பா
அப்பயும் கல் உப்பு தானே போடுவாங்க.
A few moments later.
தடங்களுக்கு சந்தோஷப்பட்டுக்கிறோம். மழை வந்து விட்டு போகுது, அதனால இப்போ நம்ம டைரெக்டாக உருளிக்கு வந்துடுறோம்.
தடங்களுக்கு வருந்துகிறோம் தானே கேள்விப்பட்டிருக்கேன், அதோட சந்தோஷப்படுறீங்க.
அப்படி இல்லை, அடுத்ததான் பேசிக்கலாண்ணா, அடுத்தது பேசிக்கலாம்.
அடுத்து பேசிக்கலான்ற. ஓகே,
இல்லைண்ணா, சமைக்கும் போது நிறைய பேசினா அவங்களுக்கே போர் அடிக்கும். இந்த மாதிரி தடங்கள் ஆயிடுச்சுன்னா அவங்க சந்தோஷமாயிருவாங்கல்ல, அதனால தான்.
சந்தோஷமாயிடுவாங்க கண்டிப்பாக.
அந்த காலத்தில் மண்பானை, இந்த காலத்தில் உருளி.
உருளி
உருளி
ஒரு கிலோ அளவுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய், கடல் எண்ணெய் சேர்த்துக்கணும்.
ஊத்துங்க.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய். இதை இதெல்லாம் அந்த காலத்து சமையல். இப்போல்லாம் வடகம் எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அந்த காலத்தில் இந்த வரமிளகாயெல்லாம் பயன்படுத்துவாங்க. பூண்டு நம்ம எவ்வளோ சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அவ்வளோவும் மருத்துவ குணம். அந்த காலத்துலலாம் நூறு வயசு நூற்றி பத்து வயசு வாழ்ந்தாங்கன்னா இந்த மாதிரி மருத்துவ குணம் எல்லாம் உணவுலேயே எடுத்துக்கிறதுனால தான். இன்றைக்கி வந்து பூண்டு ஒரு கிலோ மீனுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு பூண்டு உரித்து இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கோம். மலை போல் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோங்களா,
மழை போல தான், மழையும் சேர்ந்துல பெய்யுது.
ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா இந்த நேரத்தில் தக்காளி சேர்க்குறோம். முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துங்க.
நம்ம மீன் குழம்புக்கு வந்து தேங்காய் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம இந்த அளவுக்கு சொல்லியிருக்கோம். இப்போ அந்த தக்காளி நல்லா குழஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு தேவையான அளவு கெட்டி கிடச்சிரும். அதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறோம்.
தக்காளி சின்ன வெங்காயம்லாம் நல்லா அங்கே வெந்துக்கின்னு இருக்குண்ணா. இப்போ கிராமத்தில் மசாலா கரைக்கிறாங்கன்னா புளி புளி கூட சேர்த்து கரைச்சிருவாங்கண்ணா. மாஸ்டர் இப்போ மசாலாவை மட்டும் தனியாக கரைக்கிறாராம். அதுவும் பியூட்டிக்காக ஸ்பெஷல் மசாலாண்ணா.
எல்லாத்துக்காகவும் ஸ்பெஷல் மசாலா தானே. காரணம் என்ன, நம்ம இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி நம்ம சேர்த்தோம்னா உடனே நம்மளுக்கு பச்சை வாடை போயிடும். நம்மளுக்கு குழம்பு சீக்கிரம் தயாராகி வந்துடும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள்,
குடும்ப மிளகாத்தூள்,
ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். சிலருக்கு வந்து மீன் வாடை பிடிக்காதுன்னுவாங்க, அதுக்காக சோம்பு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும்.
அவ்வளோதானா. மசாலாவை நல்லா கரைக்கிறோம். கரைச்சி அப்படியே கொண்டு இறக்குறோம்.
எதுக்காக புளியோட சேர்க்கல அப்படின்னம்னா, புளியோட அளவுத்தன்மை வந்து ஒரு சிலருக்கு அதிகமாக பிடிக்கும், ஒரு சிலருக்கு கம்மியாக பிடிக்கும். வேணுன்ற அளவு தனியாக புளி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளியில் இப்போ அழகாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கிறோம்.
பியூட்டி மசாலா.
மசாலாவே பியூட்டியாக இருக்குடா.
ஆமாண்ணா,
பாட்டி மசாலா.
புளி தண்ணி சேர்க்குறோம் இல்லைங்களா, அதுலேயே அலசி ஊற்றிக்கிறோம்.
புளி தண்ணி. ஓ, இதில்
பார்க்கும் போதே அப்படி இருக்குதுப்பா. இந்த சேர்க்க சேர்க்க எப்படி இருக்கும்.
மசாலாவில் நம்ம புளி தண்ணி க கரைச்சி ஊற்றியாச்சு. மீதியை நம்ம இப்போ சேர்த்துக்கிறோம்.
வேற என்ன, பியூட்டி ஆட்டி வைக்கிற மீன் குழம்புக்கு பியூட்டி சாப்பிட வராங்கல்ல, எத்தனை பியூட்டி நான் வருது இந்த மீன் குழம்புக்கு?
ம் எத்தனை எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான்.
பியூட்டி பியூட்டி எத்தனை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்ண்ணா.
அப்படி இல்லை தம்பி, அந்த காலத்துலலாம் யார் பசியோடு வந்தாலும் எந்த வீட்டில் இருந்தும் யார் வீட்டில் போய் கேட்குறோமோ அவங்களுக்கு இருக்கோ இல்லையோ வர்றவங்கள வந்து உபசரிப்பாங்க. நம்மளுக்கு ஐயோ வந்துட்டானே இவனுக்கு நம்ம சோறு எடுத்து வைக்கணுமே, நம்மளுக்கு சோறு இல்லாமல் ஆயிருமேன்னு சொல்லிட்டு பார்க்குறது இந்த காலம். அந்த காலத்தில் அப்படி கிடையாதுங்க. நம்மளுக்கு இல்லாட்டினாலும் அடுத்தவங்க கொடுப்பாங்க.
என்ன தம்பி,
புரியுதா?
அந்த காலத்து மனுஷன் தானே ஒன்றுமே கொடுக்க மாட்டேறாரா.
இல்லைங்க, தின்னு தானே இருக்கு. அப்புறம் என்ன
குழம்புக்கு தேவையான அளவு தண்ணினா ஈச்சி ஊரில் மீனை போட்டால் வேற மாதிரி இருக்கும்.
ஊர் தான் இச்சி ஊர். என்னடா பூச்சி பூசா கேட்குற?
நாக்கு ஊருக்குண்ணா.
சிறப்பாக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீனை போட்டுக்கிறோம்.
மீன் குழம்பு ரெடியாக எடுத்து மீனை போட்டுக்கிறீங்களா?
ஆமாம், மீன் போட்டு ஒரு பெரல் பெரல்னா அப்படியே இறக்கிட வேண்டியதான்.
என்ன ஊருங்கண்ணா ஐயா நீங்க? இப்போ மீன் குழம்பு ரெடி. இப்போதைக்கு பியூட்டி மட்டும் தானே ரெடியாக இருக்கா?
ம்
பியூட்டி வாசனை அப்படியே சும்மா மூக்கில் அப்படியே சும்மா வாசனை கம கமன்னு வருதுண்ணா.
பாட்டி தான்டா குழம்பு வைக்கிறாங்க, அப்புறம் எப்படி பியூட்டி?
எனக்கு பாட்டி வாசனை வரலன்னா பியூட்டி வாசனை தான் வருது. பாட்டி வாசனை அவருக்கு வரும் பாருண்ணா.
பீட்டி சோப் போட்ட வாசனை வருதா?
ஆமாண்ணா, ஆமாம்.
அடுத்துச்சா
இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு குழம்பு நல்லா கொதிச்சு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா இப்போ மல்லி எலி சேர்க்க போகிறோண்ணா.
மல்லி இல்லையா?
ஆ, எலி பாறை
டே டா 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 ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஃப்ரெஷ்ஷான மீன்,
நோ எலிப்பாறை சேர்க்க போகிறாருண்ணா.
பாறை மீனை செகிறீங்க.
மல்லித்தலை எலிப்பாறை. இல்லைன்னா நீ அப்படியே பிடிச்சிட்டு இருப்படா.
இல்லைன்னா கப்புன்னு பிடிச்சிருப்பேண்ணா.
அப்புறம் எப்படிடா?
மீன் குழம்புன்றது அஞ்சே நிமிஷம் தானே, ரொம்பவும் கிண்டவும் கூடாது.
ம் இல்லை, சும்மா ஃபஸ்ட்டில் கிண்டலாம்.
கிண்டாமல் அப்படியே அழுத்தி விட்டோம்னாலே போதுமானது.
அஞ்சே நிமிஷத்தில் பியூட்டிக்கு ஏற்ற மாதிரி பாட்டி வச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிடுனா.
சாப்பிட்லான்ற.
பாசக்கார பையனா அந்த சென்றாய.
அவ்வளோதானே. கொஞ்சம் மீன் கலர் மாறுதுங்களா?
ஆமாம்,
அவ்வளோதான். இந்த நேரத்தில் ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ தான் நம்ம எதிர்பார்த்த மாதிரி முழு முழு துண்டுங்களாக நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை இதே நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா நாளை காலையில் சாப்பிட்டா அந்த ஜூஸ் மட்டும் இருந்தாலே போதும்னு சொல்லுவேன் இல்லையா, குழம்பு மட்டும் இருந்தாலே அந்த மாதிரி ஆயிரும். அதனால இதோட ஆஃப் பண்ணிக்கிறோம்.
மசாலாவை கரைச்சி ஊற்றி சும்மா கம கமன்னு பியூட்டிக்காக நம்ம பாட்டி வச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ பியூட்டியெல்லாம் வரப்போகுது. எனக்கு இப்பயே கண்ணை கட்டுது.
ம்,
எனக்கு வேணும்,
தம்பி, இந்த இடத்துல பியூட்டியும் இல்லை பாட்டியும் இல்லை. நம்ம போயிட்டு இன்னைக்கு ரோட்டோர தர்மம் கேட்குற மக்களுக்காக நம்ம சமைச்சிருக்கோம்.
எனக்கு வேணும் ஐயா.
அவங்கள கொண்டு போய் பார்க்க போகிறோம்.
அங்கே நிறையா பாட்டி வருவாங்கடா.
பாட்டி மட்டும் காட்டுறீங்க, பியூட்டியை காட்டுறியா?
பாட்டி தான் தம்பி.
பா
ஆ, ஒரு முழு மீன் வச்சிருக்கேனா
ம்
இதுக்கு மேலே நான்
பாருங்க, தலைப்பகுதி,
ஓகேண்ணா, ஓகே.
ம் வால் பகுதி
நடுப்பகுதி, வால் பகுதி.
சரிங்க ஐயா, நீங்கள் குழம்பு ஊற்றுங்க ஐயா. அக்கா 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 வேறு லெவல்ண்ணா. பியூட்டிக்கு ஏற்ற மாதிரி பாட்டி மீன் குழம்பு வச்சு கொடுத்துட்டாங்க. அதே பாட்டி எனக்கு ஒரு பியூட்டியை பார்த்து கொடுத்துட்டாங்கன்னா வேறு லெவலாக இருக்கும் எனக்கு.
பாட்டி ஊருக்கு போயிட்டாங்கடா.
பாட்டி ஊருக்கு கொடுத்தாங்களா? வருவாங்க.
நல்லா கேட்டதுன்னா பாட்டி சமைச்சதை சாப்பிட போகிறோம், பாட்டி சமைச்சதை சாப்பிட போகிறோன்னு அவர் வாயாலே சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டான்.
ம்,
இன்னைக்கு சமைச்சது ஃபுல்லாக நான், அதனால இது ஃபுல்லாக சேகரனாக்கு தான் அவர் கிடையாது.
ஆமாம் ஆமாம், நீ போ, பாட்டி சமைச்ச பிறகு வா
ஆஹா, இந்த நாளுக்காக எத்தனை நாளுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
மீனுக்காக.
நல்ல வாசனை இருக்கு,
ம்
மழை டவுல மீன்
இங்கே வருது வாசனை.
கிராமத்து வாசனை
குழம்புன்னா ஐயோ, மழை டவுல மீன் குழம்புன்னா வேற லெவலு. இங்கே பாரு, மழையே பெஞ்சின்னு இருக்குது, இது வேற லெவலுப்பா.
ஆமாம்.
இந்த மாதிரிலாம் சூடாக சுவையாக அமையணும் இல்லையா?
ம்,
ஆ
கண்டிப்பாங்கண்ணே. ஏன்னா இப்போ இன்னைக்கு இந்த மீன் குழம்பு வந்து யார் கிடைக்கணும்னு இருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
நாகூர் பிரியாணி.
வேணாம் வேணாம்.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
மசாலா நல்லா கரைச்சி ஊற்றுனாருல்ல, சும்மா தரமாக இருக்குண்ணா.
ம்,
மீன் குழம்பு எப்படி எப்படியோ சாப்பிட்ருங்கண்ணா.
எப்படி எப்படி என்ன?
எப்படி எப்படியானா சிக்கனமாகவும் சாப்பிட்ருக்கோம், கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் சாப்பிட்ருக்கண்ணா. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு மீன் குழம்பு சாப்பிட்டதே இல்லை. ஏன்னா பியூட்டிக்கு ஏற்ற மாதிரி சும்மா லூட்டியாக இருக்குண்ணா அந்த மலாடவில்.
ம்
கிராமத்தில் இந்த தேங்காய் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக ஒரு மீன் குழம்பு வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சுவைக்கு தான் இந்த மீன் குழம்புல இருக்கும்ண்ணா.
ம்
இது வந்து சாதத்துக்கு வந்து நல்லா தளர பெரட்டி சாப்பிட்டோன்னு வைங்களேன், உண்மையிலேயே அற்புதமாக இருக்கும்.
அதுக்கு ஈடு எதுவுமே கிடையாதுண்ணா.
அதே மாதிரி கிராமத்துலலாம் மழை பெஞ்சா வீட்டுக்கு வீடு மீன் குழம்பு தான்.
ஏன்னா
ஆறு குளம் ஓடை போய் எல்லாம் மீன் பிடிப்பாங்க.
எல்
இந்த அவ்வளோ மீன் காட்டாலும் அதை ஆஞ்சி குழம்பு வச்சு அருமையாக சாப்பிடுவாங்க. நல்லா சூப்பராக வந்துருச்சு மீன். எப்படி இருக்கு பாருங்க, கேக்கு மாரி இருக்குது, முள்ளே கிடையாது.
கேக்கு மாதிரி இருக்கா?
சூப்பராக இருக்கு.
நான் இவங்களை விட்டால் மலையில் சாப்பிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த மலையிலையும் வெளியில் வராமல், உதவி கிடைக்காம, உணவு கிடைக்காம, இந்த த தர்மம் கேட்பாங்க இல்லையா, அதுக்கு கூட போக முடியாத நிறைய மக்கள் இப்போ வந்து மலைக்காக அங்கங்கே ஒதுங்கி இருப்பாங்க. இப்போ அவங்கள கொண்டு போய்ட்டு இதே சுவையை இதே விருந்தை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
கொடுக்கலாமாண்ணா?
கொடுப்போம்.
சுட சுட சூடாக கொண்டு கொடுக்குறோம்.
அண்ணா சாப்பிட்டு கொண்டு தெம்பா கொடுக்கலான்னு சாப்பிட்டுன்னு இருக்கோண்ணா.
ஓஹோ.
அண்ணா முல்லை பாருண்ணா, ஒரே முள்ளு தான்.
முல்லைப்பாறை அதோட மீன்
மீன் பார்த்தீங்களாண்ணா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேக்கு, இந்த வஞ்சிர மீன்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சதம் மாதிரி நம்மளுக்கு இந்த எலிப்பாறை மீன் வந்து கிடச்சிருக்கு.
அந்த மாதிரி
ஆனால் இவங்களுக்கு கொடுத்துருக்குது நம்மளுடைய மீன் குழம்பு வடி சாதம் மட்டும்தான். இன்னும் ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு கோழி அறுபத்தஞ்சு இருக்குது, கேக்கு இருக்குது, ரசம் இருக்குது, அவிச்ச முட்டை இருக்குது.
ம்
இருக்கு
இதெல்லாம் நம்ம பார்சல் போட்டு கொண்டு போய் கொடுக்கணும் இல்லையா? இந்த பத்தாவது வருட கல்யாண நாளை கொண்டாடுறவங்களுக்காகவே இந்த கல்யாண விருந்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
கொடுக்க போகிறேண்ணா. கல்யாண விருந்துக்காக அணிக்கே கொடுக்குறோண்ணா. ஏழை எளிய மக்களுக்கு ஒவ்வொரு பீஸாக கொண்டு கொடுத்துட்றோம்.
ரசம் ரெடியா?
ஆமாம், மழை காலத்துக்குள்ளே மிளகு ரசம்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே பொரிச்சிக்கிட்டே இருக்காங்க.
சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கிறோம்.
சிக்ஸ்டி ஃபைவ் பார்சலா?
ஆமாம்,
கோழி அறுபத்தஞ்சு.
கோழி அறுபத்தி அஞ்சு.
ஸ்பெஷல் மீன் குழம்பாண்ணா.
ம்
வீட்டுக்கு ஏற்ற பாட்டி வச்ச மீன் குழம்பு.
அம்மா இதில் வந்து சாப்பாடு இருக்குது. பேர் சொல்ல வேணான்ட்டாங்க. பத்தாவது வருஷம் கல்யாண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா? நன்றி நன்றி.
எல்லா மக்கள் நல்லா இருக்கும். ஏசப்பாக்கும் நன்றி. எவ்வளோ சாப்பாடு நன்றி.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக இந்த கேக்கு உணவும் கொடுத்துருக்குறாங்க. இந்தாங்க, இதில் சாப்பாடு, மீன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவு,
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ரசம் எல்லாமே இருக்குது. சாப்பிட்டுட்டே சாப்பிடுங்க.
முட்டை, வெள்ளை சாதத்தோடு இருக்குங்க. பத்தாம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு உங்களுக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்த உணவும் கேக்கும் கொடுத்துருக்குறாங்கய்யா.
ரைட். அவங்க வாழையடி வாழையாக வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர்கள் பேரும் புகழும் அடைந்து பெருமிதம் அடைந்து அவரவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக. அந்த ஏழுமலையானுக்கே அரோகரா.
பத்தாம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து உங்களுக்கு கேக்கும் உணவும் கொடுத்துருக்குறாங்க. பத்தாம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து உங்களுக்கு இந்த உணவும் கேக்கும் கொடுத்துருக்குறாங்கய்யா.
ஐயா, ஆஸ்திரேலியாவிலேருந்து பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக உங்களுக்கு தராங்க ஐயா. மீன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சாப்பாடு எல்லாமே இருக்குது. முட்டைலாம் இருக்குது, சாப்பிடுங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ம் இந்தாங்க ஐயா.
நம சிவாய.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுக்குறாங்கம்மா.
ஆ சாமி நல்லது.
மீன் குழம்பு, கேக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, சாப்பாடு, ரசம் எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்க.
சாமி வாழையடி வாழையா அவங்க வம்சம் தழைஞ்சி ஆல ஓய் பேர் ஒஞ்சி அருகு ஓய் பேர் வளர்த்து ஆஞ்சநேயர் போல் ஆயுள் பலம் பெற்று விபீஷணர் போல் விதிபலம் பெற்று நல்லதே நடக்கணும், நல்லா இருக்கணும்.
இந்தாங்க.
பிள்ளையாரப்பன் திருப்பதி கந்தவேல் கிருபை நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள்.
சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க.
இந்தாங்க, பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்கம்மா.
ஆ நல்லா இருக்கணும். பிள்ளையார்பட்டி வாசலில் வந்த முகூர்த்தம் நல்லதே நடக்கும் சாமி. என் மக்கள் நல்லா இருக்கணும். மேலுக்கு நல்ல வசதியாக வரணும்.
என்ன மாதிரி நூறு வயசு வாழணும் இருந்துன்னு அவங்க குடும்பம் சுகமாக இருக்கணும், நல்லா தான் இருக்கணும். பேரன் பேத்தி செலவாக்கு இருக்கணும். இன்னும் நிறையா கொடுப்பாங்க, நாங்கள் சாப்பிடுவோம். வே கிடையாது.
நன்றிங்க.
பத்தாவது ஆண்டு வந்து திருமண நாளுக்காக உங்களுக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. சாப்பாடு, மீன் குழம்பு எல்லாமே இருக்குது.
கேக்கு எல்லாமே.
குடும்பத்தில் அனைவரும் நல்லா இருக்கணும், ஆயுசு முழுக்க நல்லா இருக்கணும், எல்லாம் தான தர்மமும் நல்லா வழங்கணும். ச- விநாயகரப்பன் நல்லா உதவி பண்ணுவார் அவர்.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக
கேக்கு எல்லாமே இருக்குது, சாப்பிடுங்க.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுத்துருக்காங்கன்னா சாப்பாடு, மீன் குழம்பு எல்லாமே.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, வெள்ளை சாதம், ரசம் எல்லாம் இருக்குங்கய்யா.
எல்லாம்
சரி, அந்த குடும்பம் நல்லா வெற்றி அடைய, நல்லா கூடிய வேலையாக நல்லா கல்யாணம்.
நன்றிங்கய்யா.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. மீன் குழம்பு எல்லாமே இருக்கு. இந்தாங்க. பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஆஸ்திரேலியாவிலேருந்து.
நல்லது ஐயா கணபதி ஐயா, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நினைக்கிறதெல்லாம் ஐயா கணபதி முருகன் நல்லபடியாக நடக்கும்.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுக்குறாங்க.
மக்கள் நல்லா இருக்கணும். கொடுத்தவங்க கொடுத்தவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், செல்வாக்கா இருக்கணும்.
ஓகேம்மா. பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக
சாப்பாடு வயிற்றுக்கு பைசுக்கு கொடுத்தவங்க மக்கா மாதிரி நல்லா இருக்கணும். கணபதி நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும். வாழ்த்துட்டு.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுக்குறாங்க. மீன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை குழம்பு எல்லாமே இருக்கு, சாப்பிடுங்க.
பத்தாம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு இவ- பக்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் நிறைய அன்னதானம் வழங்கிய குடும்பங்கள் நீடூடி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறேன்.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக உங்களுக்கு சாப்பாடு தராங்கன்னா இந்தாங்க.
சாப்பாடு கொடுத்தா என்னனுக்கு நல்லா இருக்கணும் ஐயா கணபதி, செல்வாக்கா இருக்கணும். மீண்டி சாப்பாடு கொடுக்கணும், நல்லா இருந்து செல்வாக்கா இருக்கணும், நல்லா செல்வாக்கா இருக்கணும்.
ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க.
கேக்கும் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
நல்லா இருக்கணும் மக்கள், செல்வாக்கா இருக்கணும்.
ஆஸ்திரேலியாவிலேருந்து பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக உங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிடுங்க. கேக்கு
கேக்கும் கொடுக்குறாங்க, இருங்க.
இந்தாங்க. பத்- பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுக்குறாங்கன்னா சாப்பிடுங்க. மீன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, சாப்பாடு, ரசம் எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்க. பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்கன்னா, பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
நல்லபடியாக நல்லா கை கால் சுகத்தோடு நல்லா தீர்க்க ஆட்சிக்கு நல்ல விதமாக இருக்குது. தீர்க்க ஆட்சிக்கு இருக்கும். கை கால் சுகத்தோடு நல்லபடியாக எப்போதும் எங்களுக்கு கொடுக்குற மாதிரி கிடைக்கிற மாதிரி நல்லா இருக்கு.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
திருமண நாளுக்காக இந்த உணவு உங்களுக்கு கொடுக்குறாங்கப்பா.
நாளுக்காக உணவு கொடுக்குறாங்க.
கேக்குமா?
ஆஸ்திரேலியாவிலேருந்து. சாப்பிடுப்பா, நல்லா இருக்கா?
Honey cake.
திருமண நல்வாழ்த்து.
ஆ, கேக் சாப்பிடுங்கய்யா. ஆ, கேக் சாப்பிடுங்க.
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுக்குறாங்கண்ணா. ஒரே நிமிஷம்.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஒரே நிமிஷம். ஆஸ்திரேலியாவிலிருந்து பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. திருமண நாளுக்காக சாப்பாடு கொடுக்குறாங்கம்மா. சாப்பிடுங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து உங்களுக்கு சாப்பாடு தராங்க. பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக உங்களுக்கு சாப்பாடு தராங்க. பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக உங்களுக்கு கொடுக்குறாங்க சாப்பாடு. பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக உங்களுக்கு கொடுக்குறாங்க.
சாப்பாடு.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக கொடுக்குறாங்க. ஆஸ்திரேலியாவிலிருந்து கொடுக்குறாங்க. பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆஸ்திரேலியாவிலிருந்து பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக கொடுக்குறாங்க ஐயா. பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலிருந்து கொடுக்குறாங்கம்மா.
ரொம்ப நன்றி.
பத்தாம் ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலிருந்து கொடுக்குறாங்க.
நல்லபடியா நல்லா இருக்கும்.
இந்த கேக் சாப்பிடுங்க. கல்யாண நாளுக்காக உங்களுக்கு கேக் கொடுத்துருக்குறாங்க, ஹனி கேக்கு.
பத்தாவது ஆண்டு திருமண நாளுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுக்குறாங்க. மீன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டைலாம் இருக்குது, சாப்பிடுங்க.
நன்றி, ரொம்ப நன்றிண்ணே. நன்றி.
பேர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பத்தாவது வருட- வருட கல்யாண நாளுக்காக இவ்வளோ விருந்து கொடுக்குறாங்கண்ணா.
ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பத்து வருஷம் எப்படி சந்தோஷமாக இருந்தாங்களோ அதே மாதிரி நூறாண்டு காலம் வாழ்ந்து நோய் நொடி இல்லாத எந்த குறையும் இல்லாமல் பேரன் பேத்திகளாம் பார்த்து இன்னும் அவங்க கையினால் நல்லா கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி நீங்களும் உதவிகள்லாம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
ஃபாலோ பண்ணுங்க.